திரு விஜய் அவர்களுக்கு என்ன என் மீது ஒரு தனிப்பட்ட வன்மம் இருக்கிறது.
உங்க மேல அவருக்கு என்ன சார் வன்மம் இருக்கும்?
அது உங்களை மாதிரி புதிய பத்திரிகை நண்பர்கள் வரலாற்றை போய் தேடி படிங்க இருக்கும். இந்த கடலூர் மாவட்டத்தில் எந்த சினிமா நடிகர்களுக்கும் ரசிகர் மன்றம் இருக்கக்கூடாது, பெயர் பலகை இருக்கக்கூடாது, நூலகங்கள் தான் இருக்கணும், படிப்பகங்கள் தான் இருக்கணும். அதுவும் ஐயன் திருவள்ளூர் படிப்பகம் தொடங்கணும், வஉசி பேரில் தொடங்கணும், சுபாஷ் சந்திர போஸில் தொடங்கணும், சுதந்திர போராட்ட தியாகிகள் பேரில் தொடங்கணும்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் ஒரு மாடல் ஸ்டேட்டாக, மாடலுடைய டிஸ்ட்ரிக்டாக இந்த என் கடலூர் மாவட்டத்தை உருவாக்கினேன். என் பண்ருட்டி தொகுதி உருவாக்கினேன். நூற்றுக்கணக்கான நூலகங்களை திறந்தேன்.
முதல் முறை எம்எல்ஏவா இருக்கும்போது
அப்போ ஆமாம் ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அப்போ மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய அறிவுரையை கேட்டு இங்கே என்னுடைய தொகுதியில் இருந்த அத்தனை ரசிகர் பெயர் பலகை மன்றங்களை நான் இடித்து நொறுக்கி தூக்கி வீசினேன். அப்போ திரு விஜய் விஜய் அவர்கள் என்னோடு தொடர்பு கொண்டு இதுமாரி எங்கள் மன்றத்தில் நீங்கள் கலைக்கிறீங்களா, இதெல்லாம் வேண்டாம் அப்படின்ற ஒரு செய்தியை விஜய் அவர்கள் வந்து என்னுடைய எனக்கு வந்து கன்வே பண்ணார்.
விஜய் அவர்கள் பேசினாரா?
நான் சொன்னேன், இது எல்லா எல்லா ரஜினிலேருந்து விஜயகாந்த்லேருந்து எந்த மன்றங்களும் இருக்கக்கூடாது, அதை என் தொகுதியில் முன்னுதாரணமாக வச்சிருக்கேன். இந்த பாலாபிஷேகம், கட் அவுட்டு, மண்சோறு சாப்பிட்றது, வேப்பிலையை கட்டிக்கிட்டு போகிறது, மொட்டை அடிச்சுக்கிறதுலாம் கூடாதுன்ற ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறேன், நான் படிப்பங்கள் திறக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ விஜயனுடைய அப்பா வந்து என்னை சந்திச்சு எனக்கு ஒரு விளக்கம் அளித்தார். விளக்கம் அளித்து, சரிங்க நீங்கள் சொல்கிறீங்க, இனிமேல் நாங்கள் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்போ அதுலேருந்து எனக்கு அவருக்குமான முரண்பாடு ஏற்படுது.